குலதெய்வ கோவில்ல இருந்து இந்த அஞ்சு பொருளை எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், பணம் வந்து கொண்டே இருக்கும், வேண்டாம் என்றாலும் செல்வம் சேரும். அது என்னென்ன பொருள், எப்ப எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப குலதெய்வ கோவிலுக்கு ஒவ்வொருத்தர் வந்து மாசம் மாசம் போவாங்க. பௌர்ணமி அமாவாசை தினத்துல ஒரு சிலர் வந்து மூணு மாசத்துக்கு ஒரு முறை போவாங்க, ஒரு சிலர் வருஷத்துக்கு ஒரு முறை கூட போவாங்க. ஆனா நம்ம வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்குது, திருமணம் நடக்க போறவங்க கண்டிப்பா போய் கோயில்ல பத்திரிகையை வச்சு எடுத்துட்டு வந்துட்டு தான் மத்தவங்களுக்கு வைப்பாங்க. ஆனா நம்ம வீட்டுல வந்து ஒரு சுபகாரியம், ஒரு கடை திறக்க போறோம், குழந்தைங்களை வந்து ஒரு காலேஜில் சேர்க்க போறோம், முத முதல்ல நம்மளுடைய பிள்ளைகள் வந்து வேலைக்கு போகுது அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு முதல்ல போயிட்டு வாங்க. குலதெய்வத்தோட அருளோட நம்ம எதை செஞ்சாலும் தான் அந்த செயல்லையும் தொழில்லையும் வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கும். இப்ப குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போறோம், அங்க ஒரு சில சக்தி வாய்ந்த பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்களை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். சரி, என்னென்ன பொருட்களை எடுத்துட்டு வருவதால என்னென்ன நன்மை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மொதல் இது எலுமிச்சம்பழம். நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போறோம் அப்படின்னாவே கண்டிப்பா எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போகணும். ரெண்டு எலுமிச்சம்பழம் கண்டிப்பா இருக்கணும். அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் குலதெய்வத்தோட பாதத்துல அல்லது மடியில வச்சு கொடுக்க சொல்லுங்க. வச்சு கொடுத்ததுக்கு பிறகு அதுல இருக்கக்கூடிய ஒரு பொருளை சூலாயுதத்துல குத்தி வச்சிருங்க. மீதி இருக்கக்கூடிய அந்த ஒரு எலுமிச்சம்பழத்தை வீட்டுல எடுத்துட்டு வந்து வைக்கிறதன் மூலமாக குலதெய்வத்தோட சக்தி வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். குலதெய்வத்தோட சக்தி வீட்டுல இருக்கு அப்படின்னாலே எந்த எதிர்மறை சக்திகளாலும் தீய சக்திகளாலும் நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது. குலதெய்வம் நமக்கு துணையா இருக்கும். அதனால உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைங்க வந்து ஒரு காலேஜில் சேர்க்க போறீங்க, புதுசா ஒரு தொழில் தொடங்க போறீங்க அப்படின்னா முதல்ல குலதெய்வ கோவிலுக்கு போங்க. எலுமிச்சம்பழத்தை கொண்டுட்டு போய் சாமி பாதத்துல வச்சு இது மாதிரி எடுத்துட்டு வந்து தொழில் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த தொழில் செய்யக்கூடிய இடம் கல்லாப்பெட்டி இங்க வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல படிக்கிற பிள்ளைங்க இருக்கு, காலேஜில் சேர்த்திருக்கீங்க அப்படின்னா அந்த படிக்கக்கூடிய இடத்துல அங்க வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வைக்கலாம். அடுத்தது உங்க குலதெய்வ கோவில்ல தீ மிதிக்கும் பழக்கம் எல்லா கோவில்லையும் இருக்காது, ஒரு சில கோவில்ல இருக்கும். அங்க இருக்கக்கூடிய சாம்பலை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். அதை வந்து விபூதியில கலந்து வச்சுக்கோங்க. அதை நம்ம தினமும் நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா காரிய தடைகள் நீங்கும், கண் திருஷ்டிகள் அகலும். நம்ம ஏதாவது ஒரு விஷயமா வெளியில போறோம் அப்படின்னா அதுல வெற்றிகள் வந்து நம்மை சேரும். அதனால கண்டிப்பா இதை செய்யுங்க. அடுத்தது சந்தனம், உங்க குலதெய்வ கோவில்ல சந்தன காப்பு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குன்னா சந்தனத்தை வாங்கிட்டு வந்து வீட்டுல வைக்கலாம். இல்ல குலதெய்வ கோவில்லலாம் சந்தன காப்பு செய்யற பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்க சந்தனத்தை வாங்கிட்டு போய் சுவாமி பாதத்துல வச்சு அந்த சந்தனத்தை வீட்டுல கொண்டுட்டு வந்து வைக்கிறதன் மூலமாகவே குலதெய்வத்தோட சக்தி நம்ம வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். இந்த சந்தனம் அப்படிங்கிறது தொழில்ல நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியது. யாராவது தொழில்ல நல்ல லாபம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சந்தனத்தை சுவாமி பாதத்துல வச்சு எடுத்துட்டு வாங்க. அடுத்தது பதவி உயர்வு கிடைக்கல, வேலையில அப்படியே டல்லாவே இருக்கு, எனக்கு ப்ரமோஷனே இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி சந்தனத்தை குலதெய்வ கோவில்ல கொடுத்து அதை வாங்கிட்டு வந்து வைக்கிறதன் மூலமாக நம்ம வீட்டுல வந்து குலதெய்வத்தோட அருளால நம்ம நினைச்சது நடக்கும். கல்வியில குழந்தைங்களுக்கு நல்ல ஞானம் தரக்கூடியது இந்த சந்தனம். பாருங்க, கேரளாக்காரவங்க வைக்காம நெத்தியில இருக்கவே மாட்டாங்க. நம்ம திருநீர் வைக்கிற மாதிரி அவங்க சந்தனம் வைப்பாங்க. இந்த சந்தனம் அப்படிங்கிறது தெய்வ கடாட்சத்தை தரக்கூடியது, செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி நிறைந்த பொருளாக சொல்லப்படுது. அடுத்தது தாலி சரடு. நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போறப்ப மஞ்சள் குங்குமத்தோட ஒரு தாலி சரடை வாங்கிட்டு போய் கொடுக்கணும். இந்த தாலி சரடை வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கட்டிக்கிறதன் மூலமாக தீர்க்க சுமங்கலி வரத்தை நம்ம பெறலாம். ஒரு சில பெண்கள் வந்து இந்த தாலி கயிறு கட்டுற பழக்கம்லாம் இருக்காது. அப்ப நம்ம மாங்கல்யம் போட்டிருக்கோம்ல, அந்த இடம் மட்டுமாவது இந்த தாலி சரடு இருக்கிற மாதிரி கோத்துக்கலாம். அதுவுமே நான் போட மாட்டேன், மஞ்சள் கயிறுல நான் மாங்கல்யம் அணியலை அப்படிங்கிறவங்க அந்த மாங்கல்யத்துல சிறிது அந்த சாமி கிட்ட குலதெய்வ கோவில்ல இருந்து எடுத்துட்டு வந்த அந்த மஞ்சள் கயிறை கட்டிக்கலாம். அடுத்தது கடைசியா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஆனா இதை வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும், கண்ட இடத்துல வைக்கக்கூடாது. நம்ம வீட்டுல அளவுக்கு அதிகமான கண் திருஷ்டி, எதிரிகளோட தொல்லை, அதிகப்படியான பொறாமை இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னா வீட்டுல வந்து அளவுக்கு அதிகமா எதிர்மறை ஆற்றல் வந்து இருக்கும். இதனால என்ன பண்ணும் அப்படின்னா வீட்டுல தொடர்ந்து பிரச்சனை கஷ்டம்னு வரும். அப்ப நம்ம குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு பௌர்ணமி நாள்ல போயிட்டு அங்கு இருக்கக்கூடிய மண், ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்துக்கிட்டு வாங்க. இந்த மண்ணை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு சிவப்பு நிற துணி அல்லது மஞ்சள் நிற துணியில கட்டி இதை வீட்டோட நில வாசல்ல தான் வைக்கணும். ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, வீட்டில் அதிகப்படியான மன அழுத்தம் குழப்பம்லாம் இருந்ததுன்னா எங்க படுக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஹாலில் வைக்க சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் வைக்காதீங்க. கண்ட இடத்துல இதை வைக்கக்கூடாது, நில வாசல்ல தான் வைக்கணும். ஏன்னா இந்த நிலவாசல் அப்படிங்கிறது குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம். நம்ம குலதெய்வத்தோட பாதம் பட்ட மண்ணை எடுத்துக்கிட்டு வர்றதுனால நம்ம வீட்டுல உள்ள தீய சக்திகளை அழித்து அந்த குலதெய்வமே நமக்கு துணையாக இருக்கும். ஆனா இதை கண்ட இடத்துல வைக்காதீங்க, நிலவாசல்ல மட்டும்தான் வைக்கணும். இந்த ஐந்து பொருட்களை மறக்காம நீங்க எடுத்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.